கல்லு மூச்சு விட்டுச்சுன்னு சொன்னா அவங்களால நம்ப முடியுமா? ஆனா ஒரு நாள் சித்தர் இதை அவங்க சிஷ்யர்களுக்கு ப்ரூவ் பண்ணி காட்டியிருக்காரு சயின்டிபிக் ரீசனோட. ஒரு டெட் கோல்டு கல் அங்க இருந்துச்சு. அங்க போயிட்டு அந்த சித்தர்கள் கிட்ட இந்த கல்லை நல்லா உத்து பாருங்கன்னு சொல்லும் போது அது மூச்சு வாங்குச்சு. இன்ஹேல் எக்ஸேல் பண்ற மாதிரி சவுண்ட் வந்துச்சு. அது மேல வைப்ரேஷன் ஸ்ப்ரெட் ஆச்சு, நம்ம பல்ஸ் இருக்கிற மாதிரி. இதெல்லாம் எப்படின்னு ஆச்சரியமா பார்த்தாங்க. கல்லுக்கு உயிர் இருக்கா அப்படின்னு கேட்கும்போது சித்தர் சிரிச்சுக்கிட்டே சொன்னாரு, கல்லுக்கு உயிர் இல்லை, கல்லை புரிஞ்சுக்கிட்டா அங்க என்ன நடக்குதுன்னு நம்மளுக்கு தெரியும் அப்படிங்கிறத அவர் சொன்னார். ஆக்சுவலி அந்த கல்லுக்குள்ள தின் ஹாலோ வெயின் லைன்ஸ் இருந்துச்சு, குவார்ட்ஸ் பாக்கெட் இருந்துச்சு, Air pockets எல்லாம் நேச்சுரலி அதுல ட்ராப் ஆயிருந்துச்சு. டெம்பரேச்சர் டிஃபரன்ஸ், மூன் லைட்ல இருக்கும்போது டெம்பரேச்சர் டிஃபரன்ஸ் கண்டிப்பா மெயின்டைன் ஆச்சு. அப்போ சித்தர் அந்த ஸ்டோனை லைட்டா பிரஸ் பண்ணும்போது குவார்ட்ஸ் வைப்ரேட் ஆச்சு, அந்த Air pockets உள்ள எக்ஸ்பேண்ட் ஆச்சு, ஸ்டோன் சர்ஃபேஸ்ல ரிதமிக் பல்ஸ் உருவாச்சு. அதுதான் ஹார்ட் பீட் மாதிரி கேட்டுச்சு. வைப்ரேஷன் பிரீத்திங் சவுண்ட் மாதிரி கேட்டுச்சு, இன்ஹேல் எக்ஸேல் மாதிரி. மாடர்ன் சயின்ஸ்ல தான் இதை நம்ம பீசோ எலக்ட்ரிக் மைக்ரோ வைப்ரேஷன் சொல்லுவோம். மேஜிக் மாதிரி தெரிஞ்சாலும் இது ஒரு பியூர் வைப்ரேஷனல் சயின்ஸ்.